ஏன் இப்ப இந்த கேக்குறாங்களே இந்த கேள்வி, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அம்மையார் விஜயலட்சுமி மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களை வளர்ப்பாங்களா?
தமிழ் தேசியம் வளர்ந்துட்டாக்கா திராவிடத்தை காலை கிள்ளி சாவடிச்சிருவாங்கன்னு பயம். அலறானுங்க, கதறானுங்க, கத்துறானுங்க. அந்த வெளிப்பாடு தான்.
விஜயலட்சுமி சீமான் அண்ணன் மேல மட்டும்தான் கம்ப்ளைண்ட் சொல்லுதா? கர்நாடகால எத்தனை பேரை கம்ப்ளைண்ட் சொல்லி கர்நாடக திரைத்துறை
ஒரு கோடி ரூபா விஜயலட்சுமி என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க, திருப்பி கொடுக்கலங்க.
விஜயலட்சுமியை லவ் பண்ணி அண்ணன் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்றாங்க. பதினஞ்சு வருஷமா என்ன புடிங்கின நீ?
பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது, பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது. சுபவீர பாண்டியனை திக காரனை திமுக காரனை பிரான்ஸ் தமிழச்சி கொளத்தூர் மணில இருந்து எல்லாத்தையும் காரி உமிழுது அந்த அம்மா.
உண்மையா சொல்ல போனா எங்க அண்ணன் சி விஜயலட்சுமி ஏமாத்தல, விஜயலட்சுமி தான் சீமான் அண்ணன் ஏமாத்திட்டு போயிருக்கு. நீங்க இப்படிதான் போடணும் உண்மையாவே. ஆமாங்க. ஏங்க ஏங்க ஒரு பொண்ணு பத்து பேரை போயிட்டு ஏமாத்தி ஏமாத்தி லவ் பண்ற லவ் பண்றேன்னு ஏமாத்திட்டு வந்தா அந்த கதை ஓகேவா உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்ப மு க ஸ்டாலின் எங்க இருந்தாரு? யாரா பாத்தீங்களா?
இந்த அரசாங்கமும் இந்த ஊடகமும் தான் திரும்ப திரும்ப பாலியல் குற்றவாளின்னு பேச வைக்குது. மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க.
பெரியாரிஸ்லாம் எங்க போனாங்க? பெண் அமைப்பாளர்கள்லாம் எங்க போனாங்க? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து கொந்தளிக்காதவங்க இதுக்கு கொந்தளிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? தேவை என்ன இருக்கு?
பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்க ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க, அவங்க வராங்க போறாங்க, சரியான ஸ்டாண்ட் இல்ல. நாங்க வந்து நிக்கிறோம், நாங்க வந்து கேக்குறோம்.
அந்த ஒரு பெண் இந்த ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் தான் சொல்லுதா? நான் கேக்குறேன். விஜயலட்சுமி சீமான் அண்ணன் மேல மட்டும் தான் கம்ப்ளைண்ட் சொல்லுதா? கர்நாடகால எத்தனை பேரை கம்ப்ளைண்ட் சொல்லி கர்நாடக திரைத்துறை ஈத்துல வந்து பத்திரிகை ஆபீஸ்க்கு முன்னாடி, பத்திரிகையாளர்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்ச வீடியோ இருக்கு. ஊடகங்கள் பார்க்கணும், அதை கவனிக்கணும். அப்ப நீ பொய் சொன்னதுனால தானே அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கற. இதுவும் பொய் தான்.
இவ்வளவு நாள் அண்ணன் வந்து மொழிக்கோசம் போராடினாரு.
அப்படியே இருக்கட்டுமே, நான் அப்படியே இருக்கட்டுமே. அந்த அம்மாவே வேண்டான்னு போயிருச்சு. அந்த அம்மாவே வேண்டான்னு கிளம்புனதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்த அம்மா ஒரு துருப்பு சீட்டா பயன்படுத்தி கொண்டு வந்து திரும்ப திணிக்கிறீங்க. மூடின ஒரு ஒரு இது மூடி மறைக்கப்பட்ட ஒரு வழக்கு இது. இதை திரும்ப திரும்ப எங்க அண்ணன் தான் இந்த வழக்கை போட்டாரு. அந்த அம்மா கிளப்பிட்டு போயிருச்சு.
இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா அண்ணன் தான் முறையிடுறாங்க.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் இந்த இந்த வழக்கை முடிச்சு வைங்கன்னு அவர் தான் இங்க முறையீடு பண்ணியிருக்காரு, மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. அந்த வழக்கு தான் இப்ப திரும்ப நீங்க தோண்டிட்டு வரீங்களே தவிர்த்து அந்த அம்மாவோட வழக்கு கிடையாது.
ஒரு சிலர் கேள்வி எழுப்பாங்கல்ல, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க அவங்க பக்கம் நிக்காம சீமான் பக்கம் நிக்கிறீங்க.
அதைத்தான் நானும் கேட்கறேன். ஏன் இப்ப இந்த கேட்கறாங்களே இந்த கேள்வி, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அம்மையார் விஜயலட்சுமி மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களை வளர்ப்பாங்களா? நாலு பேர்கிட்ட அஞ்சு பேர்கிட்ட பழகிட்டு பணம் பறிக்கிற அந்த வேலையை அவங்க அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களை இந்த மாதிரி வளர்ப்பாங்களா?
பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களா?
எனக்கு சொல்லுங்க. அப்ப சட்டம் இதை வந்து ஒத்துக்குதா? நாலு பெண்கள் ஒரு ஒரு பெண்ணு அஞ்சு பேர்ட்ட அஞ்சு ஆறு பேர்கிட்ட போய் ஏமாத்திட்டு பணம் பறிக்கிறத இந்த சட்டம் சரின்னு சொல்லுதா? ஏற்குதா? அப்ப என்ன வேணாலும் ஒரு பெண்கள் யார் வேணாலும் வந்து, இப்ப நான்லாம் வந்து யார் மேல வேணாலும் காட்டினா ஏத்துப்பீங்களா?
இந்த இடத்துல வந்து சும்மா விஜயலட்சுமி பேசாதீங்க.
இதெல்லாம் புறம்பா பேசக்கூடாது.
இங்க இப்ப பண்ற அரசு வந்து அண்ணன் வீட்டுக்கு இப்ப நடந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும். சும்மா இந்த இந்த லேடி கேஸ் வச்சு பேசின்னு இருக்க கூடாது. என்ன இது? இது இது அராஜகமான போக்கு இது.
நூத்தி நாற்பத்தி ஐந்து வழக்கு இருக்கு அவர் மேல.
காவல்துறை அத்துமீறி இருக்குங்க, அதுக்கு பதில் இல்ல. ஊடகம் சும்மா அந்த பெண் பெண் பெண்ணுன்னா அந்த பெண்ணுக்கான நீதி.
அந்த வழக்குக்காக அண்ணாக்கா இப்ப அங்க கொடுத்தாங்க.
ஏங்க அது மட்டுமே கிடையாதுங்க, அது மட்டுமே கிடையாது.
ஏங்க, தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு வழக்கு இருக்குங்க.
ஆ இல்ல ஒண்ணுமே இல்லைங்க.
நூத்தி நாற்பத்தி ரெண்டு வழக்கு இருக்கு. எல்லா கயல்விழி அண்ணியும் அவங்க அம்மாவையும் எவ்வளவு தரக்குறைவான வார்த்தை பேசினாங்கன்னு ஊடகங்கள்ல வந்துச்சு.
இந்த இடைத்தேர்தல்
அதுக்கு நாங்க மகளிர் பாச உறவுகள் எல்லா இடத்துலயும் நாங்க புகார் கொடுத்தோம். அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை, ஏதாவது ஒரு காவல்துறையில அந்த அம்மா மேல எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. அவங்களும் பெண்கள் தானே. சீமான் அண்ணன், ஆ சீமான் அண்ணன் மனைவி பெண் தானே, சீமான் அண்ணன் அம்மா பெண் தானே சார்.
பாதிக்கப்பட்டவங்க பேசுறாங்க.
அப்ப அவங்க பேசின வார்த்தை என் மனசு பாதிச்சுது. நான் மன மனதளவுல நான் பாதிக்கப்பட்டேன், அது பாதிப்பு இல்லையா? மனதளவுல பாதிக்கப்பட்டது பாதிப்பு இல்லையான்னு நான் கேட்கிறேன். அவங்க பேசின எவ்வளவு தரைக்குறைவான வார்த்தைகளை அவங்க பொது இடத்துல பேசினாங்க, பொது ஊடகத்துல பேசுறாங்க.
வார்த்தைகளா இருக்கு.
அப்ப நாங்க அவங்க மேல கொடுக்கப்பட்ட வழக்குக்கு என்ன, அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, என்ன நடந்திருக்கு? வருண்குமார் ஐ ஐபிஎஸ் அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு தீவிரவாத அமைப்புன்னு சொன்னாரு. அது மேல நாங்க புகார் கொடுத்துருக்கோம். அது மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்க பல பல வழக்குகள் நாங்க கொடுத்துருக்கோம். அது மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அதெல்லாம் அப்படியே கிடப்புல கிடக்கும். அதெல்லாம் அப்படியே கிடக்கல. ஏன்னா நாங்க சமூகம் சார்ந்து கொடுப்போம், உண்மையான வழக்கு கொடுப்போம். நாங்க கொடுக்கறதுக்கு ஆதாரம் இருக்கும், உண்மையா கொடுப்போம். ஏன்னா இங்க பொய் வழக்கத்தான் தோண்டி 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 சீமான் அண்ணன் வளர்ச்சியை தடுக்கணும், நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை தடுக்கணும்னு இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இதுங்க பாருங்க, நாங்க காற்றடிச்ச பந்து மாதிரி நீங்க எந்த அளவுக்கு எங்களை அழுத்தணும் அழுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதோட வேகமா மேல வருவோம், கண்டிப்பா மேல வருவோம். நினைக்கிறீங்க இந்த அரசாங்கமும் இந்த ஊடகமும் தான் திரும்ப திரும்ப பாலியல் குற்றவாளின்னு பேச வைக்குது. மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, தெளிவா அவங்க சொல்லுவாங்க, அந்த பொம்பளை இந்த சீமானை மட்டும் ஏமாத்தலைங்க. ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனா எங்க அண்ணன் சி விஜயலட்சுமி ஏமாத்தல, விஜயலட்சுமி தான் சீமான் அண்ணன் ஏமாத்திட்டு போயிருக்கு. நீங்க இப்படிதான் போடணும் உண்மையாவே. ஆமாங்க. ஏங்க ஏங்க ஒரு பொண்ணு பத்து பேரை போயிட்டு ஏமாத்தி ஏமாத்தி லவ் பண்ற லவ் பண்றேன்னு ஏமாத்திட்டு வந்தா அந்த கதை ஓகேவா உங்களுக்கு? அப்ப அது ஓகேவான்னு நான் கேக்குறேன்.
ஒரு ஆணுக்கு மன உளைச்சல் இல்லையாங்க?
அப்படி ஏமாத்தலாமா?
மன உளைச்சல் பொதுவானது தானே? மன உளைச்சல் பொதுவானது தானே?
அப்புறம் முதல்ல நாங்க தான் போட்டிருக்கோம்.
அது பெண்களுக்கு மட்டும் தான் இருக்கா? பெண்களுக்கு மட்டும் தான் இருக்கா? ஆண்களுக்கு கிடையாதா? அது
அக்கா, ஒரு
என்னமா
ஆண்களுக்கு கிடையாதா?
பெண்ணா இருந்துட்டு பெண் பக்கம் நிக்காம ஒரு ஆண் பக்கம்
எப்படிங்க நிக்க முடியும்? எப்படி நிக்கணும்? நியாயமா இருந்தா நிக்கலாம், நியாயமா தான் நிக்கலாம்.
ரெண்டு நாளா ரெண்டு நாளா பதினஞ்சு வருஷமாவா?
நாங்களும் பெண்கள் தானே, பெண்கள் லிஸ்ட்ல அவங்க சேர்க்காதீங்க. நாங்க எவ்வளவு
ஓ, ஒரு சிலர் கேட்பாங்கல்ல, உங்களுக்கு மகள் தங்கை அந்த மாதிரி இல்லையான்னு.
எல்லாரும் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பிள்ளை தானேங்க என்னையா கொன்றும். அது ஒரு ஒரு செகண்ட்ல கொன்றுவாங்க. இந்த மாதிரி பிள்ளைங்க தேவையில்லைங்க எங்களுக்கு.
ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவருக்கு அரசியல் நிகழ்வு இருக்குது, அரசியல் வேலைகள் இருக்குது, கட்சி பணி இருக்குது. ஆ நாங்கன்னா ஓடியா போயிட்டோம். எங்கள் அண்ணனை ஓடியா போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்ப மு க ஸ்டாலின் எங்கே இருந்தார்? யாரா பார்த்தீங்களா? ஜெயலலிதா ஆட்சியில் அரெஸ்ட் பண்ணப்ப மு க ஸ்டாலின் எங்கே இருந்தார்? பெங்களூர் தப்பிச்சு ஓடிட்டாரு. எங்க அண்ணன் தப்பிச்சா ஓடினாரு? இங்கே தானே இருக்காரு. I S இருக்கிறாங்க, காவல்துறை இருக்கு, எல்லாரும் தானே பார்த்துட்டு இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு, தர்மபுரியில் என்ன பண்றாரு, கிருஷ்ணகிரியில் என்ன பண்றாரு. கொஞ்சம் கூட அதாவது இவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்புன்னு திமுகலாம் தயவு செய்து எங்க வீரவசனம் பேசிடாதீங்க. இதே தொகுதியில் இதே பகுதியில் தான் இடுப்பை கிள்னாங்க, இதே பகுதியில் தான் பெண்களோட இடுப்பை கிள்னாங்க. கனிமொழி அம்மையார் இருந்த அதே ஒரு பொதுக்கூட்டத்தில் புரியுதுங்களா? அதனால பெண்கள் பாதுகாப்புக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கேட்டது என்ன? பெரியார் பெரியார் இதெல்லாம் பேசினாரு, இது சரியா தப்பா அதானே கேட்டோம். பெரியாரை பற்றி, பெரியார் பேசுறதை பற்றி கேட்டால் நீ என்ன சொல்லணும்? ஏங்க ஆமாங்க அவர் பேசினாருங்க, அதுதான் நீங்கள் வழக்கம் போல் உருட்டுவீங்கல்ல, இந்த சூழ்நிலை பேசினாரு, அப்படி உருட்டு அப்படி இப்படி உருட்டு அந்த மாதிரியாவது உருட்டலாம்ல. அதை விட்டுட்டு தேர்தல் முடியட்டும். யாரு இந்த எராமிச சுப வீரபாண்டியன் என்ன சொன்னார்? தேர்தல் முடியட்டும், பெங்களூர் வரைக்கும் போய் உக்காந்து அந்த அம்மா கிட்ட பேசி உனக்கு நான் நீதி வாங்கி தரேன், ஆந்திராவில் உனக்கு நீதி கிடைக்காம போயிடுச்சு, கர்நாடகாவில் காதலிச்ச அங்கேயும் உனக்கு நீதி கிடைக்காம போயிடுச்சு, இங்கே காதலிச்சல உனக்கு நீதி வாங்கி தரேன். அவர் இருபது வருஷம் குடும்பம் நடத்திட்டு இருப்பாரு, நீ எல்லாத்துக்கிட்டையும் போய் நீதி வாங்கி தந்துட்டு இருப்பியா? உனக்கு இதான் வேலையா?
இருக்காருல்ல, சுபவிய வாழ்க்கை கொடுக்க சொல்லுங்க.
ஆ யார் அவரு? லூலு லூலு சுப வீரபாண்டியன், லூலு தாத்தா சுப வீரபாண்டியன் யாருங்க? லூலு தாத்தா உன் மேல ஆ பிரான்ஸ்
அவர் தான் திருமண காலத்துல கூட வச்சுக்கலாம்னாருல, எங்க அண்ணன் கை விட்டாரு கூடன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சுபவிய வாழ்க்கை கொடுக்க சொல்லுங்க.
ஆ பிரான்ஸ் பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது, பிரான்ஸ் தமிழச்சி காரி துப்புது சுபவீர பாண்டியனை, திமுக காரனை திமுக காரனை பிரான்ஸ் தமிழச்சி கொளத்தூர் மணிலேருந்து எல்லாத்தையும் காரி உமிழுது அந்த அம்மா.
பாவம் பாக்குறாருல்ல, அவரை வாழ்க்கை கொடுக்க சொல்லுங்க.
அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. அந்த அம்மா வந்துச்சு இல்லைங்க ஹியரிங்க்கு. அந்த அம்மா வந்து என்னடா பண்ணீங்க நீங்க? என்ன பண்ணீங்க? ஆளை விட்டு அடிக்க போனீங்க அந்த அம்மா ரோட்ல விட்டு. நீங்களாம் பெண்களுக்கு பாதுகாப்பா?
அப்ப அவங்களும் தப்பு பண்றாங்க, நாங்களும் தப்பு பண்ணுவோம்ன்றீங்களா?
கிடையாதுங்க. யாருங்க தப்பு பண்ணா? யார் தப்பு பண்ணா? அவங்க தான் தப்பு பண்றாங்க.
சீமான் அவர்கள் மேல தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல விஜயலட்சுமி.
குற்றச்சாட்டு தானேங்க அது உண்மையா? நான் கூட தான் குற்றம் சாட்டுவேன். ஒரு கோடி ரூபா விஜயலட்சுமி என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க, திருப்பி கொடுக்கலங்க. எத்தனையோ தடவை ஃபோன் பண்ணேன், எடுக்க மாட்டாங்க. நான் கூட குற்றச்சாட்டு வைப்பேன். ரெண்டு கோடி ரூபா அவங்க நைனா கிட்ட நான் கொடுத்தேன், அஞ்சு கோடி ரூபா அவங்க தாத்தா கிட்ட கொடுத்தேன். நானும் தாங்க குற்ற குற்றச்சாட்டு வைக்கிறதுல முக்கியம் இல்லை. இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் கிளம்பி போய் அவர்கிட்ட நீ வந்து அந்த அம்மா கிட்ட வந்து அஞ்சு மணி நேரம் விசாரணை பண்ணிட்டு வரேன். இந்த திமுகவுடைய காவல்துறைக்கு இங்கே அண்ணன் இங்கே தானே இருக்காரு, நீலாங்கரைக்கு போக மாட்டீங்களா? இல்லை அண்ணன் வர வரைக்கும் காத்திருக்க மாட்டீங்களா? என்ன இப்படி பாரம்ப? சண்டைனா சண்டை நேர்மையாக போடணும். சண்டை போட தெரியலையா? தலை குனிஞ்சு போடணும். அண்ணன் கேட்கறதே கேள்விகள். ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கலன்னு கேட்கறாரு. இந்த மூணாம் தேதி அறிவிச்சிருந்தாரு, இப்போ நடக்குமா நடக்காதான்னு தெரியல. மலையை உடைக்காதுன்னு கேட்குறாரு, அதுக்கு ஏதாவது பதில் சொல்றியா? அண்ணா நகரில் ஒரு ஒரு அண்ணா நகரில் ஒரு ஒரு மனநிலை குன்றிய மாணவி ஒரு ஒரு பெண்ணை வந்து சீரழிச்சானுங்க, அதுக்கெல்லாம் இப்படி தான் ஓடுனீங்களா? நாடகம் ஆடக்கூடாது. நாடகம் உங்கள் அப்பா நாடகக்காரரு, நாடகம் நடத்துறீங்க, புரியுதுங்களா? நீங்களும் ரெண்டு மூணு மொக்க படத்தில் நடிச்சிங்க, ஓடலை. உங்கள் பையனும் நடிச்சாரு, அதுவும் ஓடலை. அதனால உங்கள் படம் ஓடாது.
போன வாரம் நடந்திருக்கு தர்மபுரியில கோட்டுச்சேரின்னு ஒரு ஊர்ல. நான் இன்னைக்கு ஆக்சுவலி அண்ணனை நான் கலந்தாய்வில் அங்கே பேச சொல்லியிருந்தேன் பேச சொல்லியிருந்தேன் ஏன்னா அந்த அந்த செய்தி அங்கே மறைக்கப்படுது. நாலு வயசு குழந்தைய தர்மபுரியில ஒரு அறுபது வயசான ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை பண்றாரு.
எதிர் வீடு எதிர் வீடு தான், விளையாண்ட குழந்தை தான். ஆனா இதை வரைக்கும் அந்த இடத்துல அந்த காவல் நிலையத்துல வழக்கு பதியல. காரணம் என்னன்னா அவரு திமுக பின்பலம், அவங்க சொந்தக்காரங்க திமுக பின்பலத்துல இருக்கிறாங்க, காங்கிரஸ் பின்பலத்துல இருக்கிறாங்க. இதை வரைக்கும் வழக்கு பதியல. அந்த நாலு வயசு குழந்தை பாதிக்க பாதிப்படலையா?
ஆமா, கிருஷ்ணகிரியில
அதுக்கு வருங்காலம் இல்லையா? எத்தனை இடங்கள்ல தமிழ்நாட்டில் நடந்த பாலியல் வன்கொடுமையில எத்தனை இடங்கள்ல திமுக காரங்களுக்கு பங்கு இருக்கு? வெளிப்படையா பாக்குறோம் தானே. அந்த வழக்குகள்லாம் இந்த மாதிரியான வேகம் காட்டப்படுதா? இப்ப எடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுதா?
வந்தா பொள்ளாச்சி சம்பவத்துல இருக்கிற அந்த பிரச்சனைய, அந்த வழக்குல இருக்கிற அந்த தீர்ப்பை வந்து நாங்க வாங்கி தருவோம்னு சொல்லி அவங்க ஆட்சியை முடிய போது அடுத்த வருஷம் அதுக்கான அதுக்கான இது அவங்க எடுத்தாங்களா?
தேர்தல் வாக்குறுதி
எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அண்ணன் வழக்கு வரும், எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பதான் எங்க அண்ணனை இழுக்கிறது.
நீங்க மகளிர் பாசனம் என்ன பண்ணாங்கன்னு கேக்குறீங்கல்ல, மகளிர் வந்து இப்படி சொல்றீங்க. இதே கிருஷ்ணகிரியில அந்த பாதிக்கப்பட்ட குறவக்குடி தமிழ் ஆதிக்குடி அவங்களுக்கு நடந்தது எந்த எந்த கட்சியும் வந்து நிக்கல. நாம் தமிழ் கட்சியோட மகளிர் பாசனம் தான் வென்றெடுத்தது. இதை இதை வந்து நீங்க பேசணும்ல, ஊடகம் பேசணும்ல. நாங்க தான் வென்றெடுத்தோம். எங்களோட நாம் தமிழ் கட்சியோட மகளிர் பாசனம் தான் வென்றெடுத்தது. மகளிர் அதாங்க, ஆணும் பெண்ணும் சமம்னு எங்க அண்ணன் வந்து எங்களை கொடுத்து களமாட வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பெண்ணுன்றது ஆண் எல்லாம் கிடையாது. பெண்ணானா என்ன வேணா பண்ணிடலாமா? சட்டம் வந்து அப்படி ஒன்றும் சொல்லலையே. பெண்களுக்கு வந்து எண்பது பர்சன்ட் நாங்கள் கரெக்டாக கருத்து கேட்குறோம். இந்த மாதிரி
பாதிக்கப்பட்டது அது நான் அங்கே சும்மா இருந்தாலும் என்னைய வந்து இவங்க தான் கூப்பிட்டு வராங்க, கார் புக் பண்றாங்க, காசு கொடுத்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்கன்னு அந்த அம்மாவே ஓப்பனா சொல்லியிருக்கு.
நூறு சதவீதம்.
விஜயலட்சுமி
இல்ல இல்ல போன முறை வழக்கு
அவங்க ஒரு பெண்ணா தான் நாங்களும் பாக்குறோம். அவங்க அமைதியா இருந்துட்டாங்கன்னா நாங்க பெண்ணாவே சக பெண்ணாவே நாங்களும் பார்த்துட்டு போவோம். இந்த இந்த ஆளுங்கட்சி செய்யற அட்டகாசத்துக்கெல்லாம் அவங்க கூட சேர்ந்து ஒரு சொன்ன போனாங்கன்னா அவங்க மேல பெண்ணா கூட பாக்குறதுக்கு முடியல, வரல. உண்மையை சொல்ல போனா வரல, பெண்ணா பாக்குறதுக்கு வரல.
அந்த வீரலட்சுமி வீட்டுல உட்காந்து அந்த இது பேசுனது எல்லா காணொலியும் தானே வந்தது. முக்தார் கூப்பிட்டு பேசினாரு, முக்தார் அவங்க திட்டுறாங்க திருப்பி. எல்லாம் வெளிப்படையா வர ஒரு இது தானே. தேவையில்லாத அண்ணனை கூப்பிட்டு இந்த ஒரு வழக்கை இது பண்ணி இதுக்காக சம்மன் ஓட்ட போய் அங்க ஒரு கலவரம் பண்ணி இப்ப அண்ணனுக்கு பாதுகாப்புன்றாங்க. அந்த பாதுகாப்பை தான் நேற்று எல்லா தொலைக்காட்சியில நாங்க பார்த்தோமே.
விஜயலட்சுமியை லவ் பண்ணி அண்ணன் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்றாங்க. பதினஞ்சு வருஷமா என்ன புடிங்கின நீ? என்ன புடுங்கின? இப்போ வந்து கேஸ் கொடுக்குற, எது கொடுக்குற? உன்னை கருப்பாய்ச்சாரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாருன்னு சொல்கிற. இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்த? எங்கே போய் இந்த இவ்வளோ நாளா?
நீதி கிடைக்கணும் ஐயா.
ஆ நீதி கிடைக்க அன்னைக்கு போன அன்னைக்கு வழக்கு தொடுக்காது, நீங்க ஏன் போடுறேன்னு கேட்குறேன். ஏன் டிலே பண்ணுற? அன்னைக்கு நடத்துறது கேஸ பதினஞ்சு வருஷமா ஒரு கேஸ் நடத்துவ. அப்போ உனக்கு எவன் வேணாலும் துட்டு கொடுக்கணும், அப்பெல்லாம் கேஸ் நடத்துறதா எப்படி? இதெல்லாம் சரியில்லைங்க.
இவங்க வந்தாலே சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் வீழ்த்த வேண்டும். அதுக்கு விஜயலட்சுமி தேவைப்படுறாங்க. என்ன இன்னொரு லட்சுமி இருக்காங்க, அவங்க கூட வருவாங்க.
இருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
சீமானுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒன்றும் இல்லைப்பா, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருச்சு. இந்த நம்ம சின்ன இளவரசர் பெரிய இளவரசர் இருக்காங்கல்ல, பெரிய முதலமைச்சர் சின்ன முதலமைச்சர், அவங்களுக்கு சீமானை கண்டா பிடிக்கல. சீமானை அழிக்கணும், சீமானை வீழ்த்தணும், நாம தமிழ் கட்சியை வீழ்த்தணும், எப்படியாவது அவங்கள எப்படி அழிச்சிடணும். தமிழ் தேசியம் வளர்ந்துட்டாக்கா திராவிடத்தை காலை கிள்ளி சாவடிச்சிருவாங்கன்னு பயம். அலறானுங்க, கதறானுங்க, கத்துறானுங்க. அந்த வெளிப்பாடு தான் இந்த போராட்டம். இப்போ அண்ணனை வரவழைப்பது. இப்போ வந்து தூக்கப்பட்டு போறீங்களா? சிறைப்படுத்துவீங்க, பார்த்துட்டு போங்க. தூக்கப்பட முடியும் உங்களால்? சொல்லுங்க பாப்பா. நேற்று நடந்த சம்பவம் பாருங்க, மிக மிக கேவலம், உலகமே காரி துப்புது.